என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய முயற்சியை கடவுள் ஆசீர்வதிக்கின்றார். அவருடைய அருளினாலே தான் அனைத்தும் இடம்பெறுகின்றன என்று நாங்கள் அனைவருமே நம்புகின்றோம். அதன் அடிப்படையிலேயே எல்லா தொழில்களையும் நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். ஆகவே ஆரோ த்ரீ சிக்ஸ்டி என்ற இந்த செயலி மூலமாக இவர்கள் ஆரம்பிக்க இருக்கின்ற இந்த தொழில் முயற்சி பயன்பெறுகின்றவர்களுக்கும் இதை நடாத்துகின்றவர்களுக்கும் பயனளிக்க வேண்டும் என்று நாங்கள் கடவுளை நோக்கி மன்றாடுவோம்.
காரணம், அதன் பின்னணி பற்றி ஓர் கண்ணோட்டத்தை பார்ப்போம். அந்த வகையில் எமது அன்றாட வாழ்க்கையில் சிறிய வேலைகளை பூர்த்தி செய்வது கூட பெரிய பிரச்சனைகளாகி விடுகின்றன. இவ்வாறு பல்வேறு அன்றாட தேவைகளை, உணவுப் பொருட்களை ஆர்டர் செய்வது, மருத்துவ சேவைகளை பெற்றுக்கொள்வது, வாகன சேவைகள் மற்றும் ஆன்லைன் கற்கைகள் போன்றவற்றை நம்பகரமான முறையில் பெற்றுக்கொள்ள பல்வேறு சிக்கல்களுக்கு ஒரே இடத்தில் ஒரே ஆப் வழியாக தீர்வு வழங்க வேண்டும் என்பதை நோக்காக கொண்டே உருவாக்கப்பட்டது ஆரோ த்ரீ சிக்ஸ்டி.
வணக்கம். நம்ம டெய்லி லைஃப்ல இப்போ சின்ன வேலை கூட சாப்பாடு, க்ரோசரி ஆர்டர் பண்ண ஒரு app, doctor appointment, medicine delivery அதுக்கு ஒரு ஆப். ஆரோ த்ரீ சிக்ஸ்டி ஒரே ஆப் நம்மளோட லைஃபோட எல்லாமே த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஹேண்டில் பண்ணும்.
ஆரோ தலைமையிலான புதுமையை முன்னெடுக்கும் மட்டக்களப்பின் முக்கிய ஓர் தொழில்நுட்ப பல்வேறுபட்ட மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்களை ஜெயந்தன் அமலநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட அக்ரி, எஸ்பிஎம் ரினியூவபிள்ஸ் மற்றும் எஸ்பிஎம் ஃபவுண்டேஷன் ஊடாக and app development, digital marketing and music.